எப்படியோ
முடிச்சு கொள்ளுங்க, ரசத்தை முடிச்சு விட்றாங்க.
ரசம் குடிக்கிறதுக்கு பின்னால் மாடு வருதா?
முடக்கத்தானிலையும் போட்டுக்கொள்வோம். இதுக்கு ஒரு பக்கம் வந்து போலீஸாக விளையாடணும், கொஞ்சம் பேர் வந்து கல்லராக விளையாடணும், ஒளிச்சு பிடிச்சி விளையாடுறதான்.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல் காணொலி ஒன்று தான்.
ம்
இன்றைக்கு வந்து என்ன நாங்கள் செய்ய போகிறோம்?
நிறைய பேர் கேட்டிருந்தவையால் நேற்று கூட கேட்டிருந்தது என்ன ரசம் வச்சு காட்ட சொல்லி.
ம்
உண்மையிலுமே ஆளுக்கு வந்து கொஞ்சம் தடிமன் தான்.
ம்
அப்போ வந்து ரசம் குடிக்கிறதுக்கு நல்லது. என்னென்னு சொல்கிறது, அதுவும் வந்து ஒரு மருத்துவ குணம் கொண்டது தான். அப்போ வந்து நாங்கள் நல்ல ஒரு முடக்கத்தான், அதுவும் இயற்கையாக நாங்கள் முடக்கத்தான் இலையெல்லாம் போட்டு தான் இந்த ரசம் வைக்க போகிறோம். உரலில் இடித்து தான் வைக்க போகிறோம், அரைச்சும் வச்சு கொள்ளலாம். இது வந்து நல்லா அந்த இடித்து வச்சா அதுலேயும் ஒரு விதமான ஒரு சுவை இருக்குது.
ம்
நாங்கள் எப்படி இந்த ரசம் வைக்க போகிறோம்ன்றதை தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து காணொலியை பாருங்க.
அதை விட முக்கியமாக மழை காலம் துவங்கிட்டுது, ரசம் வந்து அடிக்கடி தேவைப்படும். காய்ச்சல், தடிமன், தலையடி எல்லாத்துக்குமே ரசம் வந்து ஒரு சொன்ன மருத்துவ குணம் கொண்ட ஒரு சாமான்.
ம் தடிமன் ம்
கண்டிப்பாக நீங்களும் இதை செய்து குடிச்சு பாருங்க.
குடிச்சு பாருங்க. மற்ற இலகுவான வேலை தான் ரசம் வைக்கிறது வந்து இலகுவான வேலையும்.
ம்
அப்படியே நாங்கள் தொடர்ந்து பார்ப்போமே. என்ன ம்
ஓ இப்போ வந்து இந்த இடத்துல வந்து முடக்கத்தான் பிடுங்க போகிறோம். என்ன
இதில் தான் மழை காலங்களில் கூடுதலாகவே வந்து வளர்றது
முடக்கத்தான்ன்றது ஒரு என்ன சொல்கிற ஒரு கொடி, மூலிகை மூலிகை கொடி.
மூலிகை பொருள் ஒரு ம் மூலிகை கொடி தான். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா குறிஞ்சா வந்து நிறையவே வந்துட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. குறிஞ்சா இங்கே இது இந்த குறிஞ்சான்ற பூ காயெல்லாம் இதுகள் இங்கே
குறிஞ்சா மட்டும் இந்த மலையோட ஏன் பிடுங்குறீங்க?
எப்படி வந்திருக்காண்டு.
பிடுங்காதீங்க,
இல்லை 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 நான் இந்த இந்த பூவை காட்டினேன். இங்கே குணுக்கு வச்ச மாதிரி தான் இருக்கு. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா?
காதில் ஒழுங்குங்க.
எப்படி இருக்குது விழுந்து போகுது. ஆனால் சரியான கசப்பான அவ்வளவும் நல்லது. என்ன இங்கே
உண்மையாக தான் தேடி தெரிஞ்சு சாப்பிட்ற பொருள் ஒன்று இது.
எப்படி இருக்கணும். இலையெல்லாம் சும்மா தலை தலைண்டு தலைஞ்சு தான் நிற்கிது. அந்த மழையை கண்ட உடனே ஃபுல்லாகவே நல்லா குருத்தடிச்சு போய் இருக்குது. என்ன அதே மாதிரி பூ மரங்களும் அப்படித்தான் இருக்குது பாருங்க. புளிய மரத்துக்கு இன்னும் நாள் கிடக்குது. இப்போ இப்போ தான் பூக்க வலிக்கிட்டு இருக்கிறேன். என்ன குருத்தடிக்க வலிக்கிட்டு இருக்கு.
ம்
ஆனால் அந்த குருத்து சாப்பிட நல்லா இருக்கு, புளிப்பு இல்லாமல் இருக்கும். இந்த ஒரு லைட்டான புளிப்பும் கயிறுமா இருக்குது. பாப்போம் மங்கள் அப்படியே என்ன
ஓ அதோட புரகம் நாங்கள் இதெல்லாம் தேடி எடுக்கணும் இன்றைக்கு.
ம் அதான் இப்போ முதல் வந்து தான் தேடி எடுக்கக்கூடிய மாதிரி கிடக்குது.
புரகம் போயிட்டு இருந்து கொண்டு இல்லை.
என்ன முடக்கம் தான் இதுகளில் வந்து நிறையவே நிற்கிறது. ஆனால் இன்னும் காண இல்லை. ஆனால் ஒரு சில இடங்கள்ல இருக்குது. நாங்கள் அதுகளில் வந்து பிடிங்கி கொள்வோம். என்ன இல்லை உரகம் எடுத்து கொண்டு போவோம்.
ஓ
பார்த்தீங்கன்னா ஒரு படியாக நிறைய முடக்குத்தான் இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. என்ன இது ஃபுல்லாகவே இவ்வளோ கொடியும் அது ஃபுல்லாக படர்ந்து போயிருக்குது.
ம்
இப்படி இலையில மட்டும் நாங்கள் அப்படியே உடைச்சு எடுத்துக்கொள்வோம். இது இந்த காயை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு.
ம்
இது ஒரு அமைப்பு நல்ல வடிவாக இருக்குது.
ஓ உடையும் உடைச்சா அப்படி டக்குண்டு
ஓ ம் நல்லா முத்திட்டு தானே அப்படி இங்கே உடைய இது பார்த்தீங்களா இந்த காற்று நிற்கிது உள்ளுக்கு.
இந்த உடை இது பார்த்தீங்களா?
இப்படியே நல்ல இலையில பார்த்து பிடுங்குவோம். கொஞ்சம் நிறையவே கிடக்கு. இங்கே பாருங்களேன், இங்கே
எக்கச்சக்கமாக கிடக்கானே.
இதெல்லாம் ஃபுல்லாக ம் முடக்கத்தான் தான். முடக்கத்தான் இவ்வளோத்துக்கும் நல்லது. என்ன அதோட வந்து இந்த நாரி பிடிப்புகள் மற்றது இந்த மூட்டு வாதங்களுக்கெல்லாம் முடக்கத்தான் நல்லது.
ம் வாத குணத்துக்கு தான் இந்த முடக்கத்தான் நல்லது. பாருங்கள் இலியலை என்ன சொல்கிறது, நீங்களும் இந்த முடக்கத்தான் பார்த்து பிடுங்கக்குள்ளே வந்து கவனமாக பெரியா கடை ஆலோசனையோட பிடுங்க.
ம் ஆலோசனையோட பிடுங்கி கொள்ளுங்க. எந்த இலைய ஒத்த இலையல் வந்து வேறு இலையிலும் இருக்கக்கூடுமே. என்ன இப்போ நாங்கள் இந்த இந்த காயின் அமைப்பெல்லாம் வடிவாக காட்டியிருந்தோம் நாங்கள்.
ம்
என்ன அதுக்கேற்ற மாதிரி பார்த்து பிடுங்கி கொள்ளுங்க. இந்த காய் பிடிஞ்ச இப்படி இந்த ஒரு வெடிக்கிற தன்மை இருக்கும் இந்த காயில் வந்து காணும் எங்களுக்கு.
மற்ற இனி இந்த மழை பெய்தபடியாக இனி எல்லா இடமும் மழை மலண்டு இது முளைக்கும்.
முடக்கத்தான் வருமோ காணும் எங்களுக்கு ரசத்துக்கு தானே காணும், முளம் காணும்.
ஓ
கொண்டு போவோம் நாங்கள். என்ன
ஓ
இனி வந்து கொண்டு போய் ரசம் வைக்க தொடங்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ரசம் வைக்கிறதுக்கு வந்து முடக்கத்தான் எல்லாம் பிடிங்கி கொண்டு வந்துட்டோமே. என்ன
ரசம் குடிக்கிறதுக்கு பின்னால் மாடு வருதா?
அது முடக்கத்தானை பார்க்க என்ன எல்லாம் குளம் முறிஞ்சு வச்சுருக்கேன்.
ம்
ஓடுறா ஹை ஹை
அதுதான் அதுதான். இதெல்லாம் இதெல்லாம் அந்த குளப்படி செய்கிற மாடு இல்லை, கையுக்குள்ளேயே அணைஞ்சு நிற்கிற மாடுகள்.
வந்து நான் இந்த நீங்கள் நீங்கள் இப்போ இந்த பக்கம் பார்த்துட்டு இருக்கிறீங்க, நான் மற்ற பக்கம் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறேன். நான் நம்பிக்கையாக சொல்ல மாட்டேன்.
ம்
போ ஹை ஹை அது பழம்பழம் சாப்பிட்டது.
ம்
அவர் வந்து இந்த இதில் வந்து எல்லாம் விரிக்கிற வந்துட்டு பார்க்குறாரு. வந்து இப்போ என்னென்ன பொருள் எடுத்துருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா முடக்கத்தானியில் வந்து பிடிங்கி வந்துட்டோம்.
ம்
தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுவோம். அதோட வந்து பிரதானமானது புளி, பழப்புளி. இது வந்து நாங்கள் கரைக்க போகிறோம், எடுத்து வச்சிருக்கிறோம். தக்காளி பழம் ரெண்டு நான் எடுத்துருக்கிறேன், சின்ன தக்காளி பழமாக எடுத்துருக்கிறேன். அதெல்லாம் கழுவி வச்சிருக்கிறேன். அதே மாதிரி சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கிறேன், அதுவும் வந்து தோல் எல்லாம் உரித்து கழுவி வச்சிருக்குது. இஞ்சி ரெண்டு துண்டு வச்சிருக்கிறேன். அதே மாதிரி உள்ளி உள்ளி வந்து கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கொள்ளலாம். இதில் வந்து செத்தல் மிளகாய், அதாவது காஞ்ச மிளகாய் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன்.
ம்
இது வந்து உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி போட்டுக்கொள்ளுங்க. மல்லியும் வந்து நான் ஒரு ஐம்பது கிராமிலும் கொஞ்சம் குறைவாக தான் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மிளகு மிளகும் கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். அதே சமயம் நச்சீரகமும் கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். மிளகும் அப்படித்தான், நீங்கள் ஆக கூட போட்டால் எரியும், உரைக்காது வந்து எரி எரிய வலிக்கிட்டுடும்.
ம்
அப்போ அதையும் நீங்கள் அளவாக போட்டுக்கொள்ளுங்க. இங்கெல்லாம் மஞ்சள் தூளும் எடுத்து வச்சிருக்கு, உப்பும் எடுத்து வச்சிருக்கிறேன். இவ்வளவு நாங்கள் வந்து இடிக்க தான் போகிறோம். இவ்வளோத்தையும் இடித்து தான் எடுக்க போகிறோம். முதல்ல என்ன செய்வோம்டா, உரலுக்கோ ஒண்டா போட்டு இடிப்போம். என்ன அப்படி பனம்பழம் சாப்பிட்றேன் ரெண்டு பேருங்க.
ம் அதுதான் நெஞ்சு.
ம் பார்த்தீங்களாப்பா, நல்ல பழம் ஒன்று கிடச்சிருக்கு ஆளுக்கு நடக்குது. அதோட பனம்பழம் இப்போ ஓஞ்சோண்டு வந்துட்டு தானே.
ஓ
இப்போ என்ன செய்ய போகிறோம்னா முதல் வந்து செத்தல் மிளகாயை நாங்கள் போட்டு இடிப்போம். என்னடா செ இதை எவ்வளவு வந்து பவுடராக இடிக்கணும் இல்லை, கொஞ்சம் அறுவல் நறுவலாக இடித்தா சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா செத்தல் மிளகாய் வந்து எங்களுக்கு இடிபட்டுட்டுது. இந்த பருவத்தில் இடித்தாலே காணும் எங்களுக்கு. என்ன இனி நாங்கள் மற்ற பொருளையும் போட்டு இடிக்க வந்து இன்னும் நல்லா இடிபட்டுடும்.
ம்
இப்போ வந்து அடுத்தது மல்லியை போட்டு இடிக்க போகிறோம். இவ்வளோ வறுக்க ஒன்றும் இல்லை, பச்சையாக தான் இடிக்கிறோம். மல்லியும் வந்து எங்களுக்கு இடிபட்டுட்டுது. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா அடுத்த வந்து நச்சீரகமும் மிளகும் போட்டு இடித்து கொள்ளுவோம்.
அதான் மிக்சி இருக்கிறார்கள் வந்து எல்லாத்தையும் போட்டு ஒரு அடியிலே அடிச்சு விடலாம். என்ன
ஓ ஆனால் அந்த இடித்து வைக்கிறதுக்கும் அப்படியே நாங்கள் ஃபுல்லாகவே அரைச்சி வைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
மிக்சியில் அடித்து வைக்கிறதும் வித்தியாசம் இருக்கோ, சுவையில் வித்தியாசம் இருக்குது.
ம்
இது வந்து நல்ல ஓ அரைக்கிறது நல்ல வித்தியாசம் இருக்குது. இது
அரைக்கையும் வந்து ரசத்துக்கு வந்து பட்டை அரைக்கணுமெண்டு இல்லை, இது வந்து அறுபது நூறு தான் அரைச்சி வைக்க வேணும்.
அறுபது நூறுரூவா இருக்கணும்.
மிளகு நச்சீரகமும் இடி இடிபட்டுட்டுது எங்களுக்கு. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா இஞ்சி உள்ளி சின்ன வெங்காயமும் இதுக்குள்ளே போட்டு இடித்து கொள்ள போகிறோம். இதில் வந்து பறக்கும், கையை கொஞ்சம் இப்படி பொத்தி கொண்டு தான் இடிக்கணும்.
ம்
இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே இடிபட்டுட்டுது. இப்போ என்ன செய்ய போகிறோம், மஞ்சள் வந்து எங்கள்கிட்ட பவுடராக இருக்கிறபடியே நாங்கள் இதுக்குள்ளே வந்து மஞ்சள் கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளுவோம். கட்டி மஞ்சள்னா நீங்கள் முதலே போட்டு இடிக்க வேணும். ரசத்துக்கு இடிக்கிற பொருள் எல்லாமே நாங்கள் இடித்து எடுத்துட்டோம். இது இப்படியே இருக்கட்டும். புளியை முதல் நாங்கள் கரைச்செடுப்போம். நாங்கள் புளிக்கு தண்ணி விட்டு கொஞ்சம் கூடுதலாகவே தண்ணி விட்டு கரைக்கலாம். ஏனென்றால் கொஞ்சம் இது வந்து ரசம் தானே, குடிக்கத்தானே போகிறோம்.
ம்
புளியெல்லாம் கரைச்சி வடித்து எடுத்துட்டோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா நாங்கள் இடித்த சரக்கு பொருள் இருக்குது தானே, இதை வந்து சட்டிக்காக போடுவோம்.
ம்
இந்த மண் சட்டிக்கெலாம் ரசம் வைக்க போகிறோம். எப்போயுமே வந்து ரசம் வந்து மண் சட்டிக்கை வைக்க அது ஒரு வாசமாக இருக்கும். பாருங்க, இந்த இடித்த சரக்கு இன்னும் ஒரு வாசமாக இருக்கும். இந்த ரசம் கூழெல்லாம் குடித்தா வந்து அந்த அந்த தேவையில்லாத நீரெல்லாம் வந்து வெளியேறும்னு சொல்லி நம்ம அந்த மூக்கு ஆளை வந்து நீர் வந்து நிறையவே வெளியேறும்.
ம் <laughs> வயிறு சுத்தமாகும், வயிறு சுத்தமாகும்.
என்ன சில பேருக்கு கண்ணால் கண்ணீர் கூட வரும். ம் அதோட பார்த்திங்கன்னா நாங்கள் கரைச்சி வச்சிருக்கிற புளியையும் இப்பயே விடுவோம். ஏன்னு சொல்லி சொன்னால் இது வந்து கன நேரம் ரசம் வந்து கொதிக்கணும் வண்டி இல்லை, எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் ஒரு கொதி ரெண்டு கொதி வரவே காணும் எங்களுக்கு. அப்போ வந்து புளியையும் நாங்கள் இப்போவே விடுவோம். இந்த ரசத்துக்கு வந்து நாங்கள் தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நாங்கள் தண்ணி கலந்து விடுவோம். ஆனால் கொஞ்சம் கூடுதலான சிறக்கண்டபடியே இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கலாம். நாங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி விடுவோம்.
ம்
இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்ப்போம் நாங்கள். அதோட பார்த்திங்கன்னா நாங்கள் தக்காளி பழமெல்லாம் கழுவியல்ல வச்சுருக்கிறோம்.
ம்
இதை வந்து கொஞ்சம் சின்ன சின்னனா வெட்டி போட்டு விடுவோம். சின்ன தக்காளி பழம் நாங்கள் புளியும் போடுறபடியாக கிணக்க போடையில் ரெண்டு பழம் சின்ன பழமாக போட்டால் காணும். அதோட வந்து நாங்கள் ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து விடுவோம். இப்படியே நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா அடுப்பு மூட்டி கொதிக்க வைப்போம். அடுப்பெரிய தொடங்கிட்டு இப்போ நாங்கள் ரசச்சட்டி அடுப்பில் வைப்போம். கொதிக்க எடுக்கும். கொஞ்சம் கொதிக்க கொதிச்சு கொண்டு வரைக்கும் நாங்கள் திறந்து விடுவோம். ஏன்னாடா பொங்கி ஊற்றுப்பட்டுடும். இடைக்கிட ஒருக்கா நாங்கள் சூடு பிடிச்ச பிறகு திறந்து பார்த்தா தெரியும். இப்படியே கொதிக்கட்டுக்கும் கொஞ்சம். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம் என்ன.
ம்
ஆ இப்போ பார்த்தீங்களா கொதி வந்துட்டு இனி திற அப்படியே திறந்தே இருக்கட்டுக்கும். ஏன்னு சொல்லி சொன்னால் பொங்கி ஊற்றுப்பட்டுடும். அங்கே சிரட்டை எடுத்துக்கொண்டு வேறு நம்ம ரசம் குடிக்கிறது.
இப்போ மாமாவுக்கு என்ன சந்தோஷம் என்றால் மாமாண்ட அக்காவும் தங்கச்சியும் நிற்கிறோம் இங்கே.
ம்
அதால் வந்து மாமாவுக்கு நல்ல சந்தோஷம்.
நல்ல சந்தோஷம். சகோதரியலையும் கூட்டி கொண்டு வந்தாச்சு ரசம் குடிக்கிறதுக்கு.
லைனில் இருக்கணுமா மாமா?
அதோட பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாங்கள் கொதிச்சு கொண்டு வருகிறது இல்லை. இப்போ வந்து நாங்கள் முடக்கத்தான் இலையை வந்து கழுவி எடுப்போம்.
ம்
ஆக கிணக்க போட தேவையில்லை. இப்போ இருக்கின்றது கிணக்க போட தேவையில்லை, அளவாக போய் போட்டுக்கொண்டா சரி. இப்போ வந்து நாங்கள் நல்ல வடிவாக கழுவி எடுத்துட்டோம். முடக்கத்தான் இலையும் போட்டுக்கொள்வோம். இதுக்கு அப்படியே நல்லா கொதிச்சு கொண்டு வருது பாருங்க.
ம்
இப்போ வந்து இப்படியே நல்ல வடிவாக கலந்து விட்டா சரி. இன்னொரு கொதி வேற நாங்கள் இறக்குவோம்.
முடக்கத்தான் நிலையெல்லாம் இருக்குது இந்த விஷயமே.
அப்படியே நல்ல வாசமாக இருக்குது பாருங்க. இப்போ
காய்ச்சல் தடிமனெல்லாம் தலை சுற்றி கொண்டு ஓடணுமா?
ம் அம்மா ஆனால் அவையோட பழைய நினைவுகளை
பாருங்க செய்கிற வேலையை பூவரச விலையில பிபி செஞ்சு ஊதுகிறவா. இதுதான் ரொம்ப சந்தோஷம்.
அதோட அந்த அதை சொன்னால் தாங்கள் குறிப்பிட்ட கொஞ்சம் பேர் வந்து கல்லேரா, மற்றாக்கள் போலீஸ். அந்த கல்லன் போலீஸ் விளையாடுறதா இதுக்குள்ள வந்து
நான் கணக்க ஜோதிச்சுட்டேன், என்ன கல்லர் போலீஸ்ன்றீங்கன்னு.
என்னட்ட வந்து சொல்லி சொன்னான், இதுக்குள்ள வந்து கொஞ்சம் தூரம் ஒரு பக்கம் வந்து போலீஸாக விளையாடணும், கொஞ்சம் பேர் வந்து கல்லரா விளையாடணும், ஒளிச்சு பிடிச்சி விளையாடுறதா.
சேட்டு போட்டு கொண்டு வந்திருக்கிறேன். சேட்டுல சட்டை
அம்மாவோட சட்டை ஷர்ட் மாதிரி இருக்கா?
என்ன சேட்டு போட்டு
மாமி கேட்குறா,
பண்படலாம் நாக்களை.
ம் என்ன சேட்டை போட்டு கொண்டு வந்திருக்கிறியா?
அம்மா சோறு எடுத்துக்கணும் இருக்கலாம், என்னடா சோறோட விட்டு சாப்பிட்றாங்க.
ஆ
அப்பா சூப்பராக இருக்கா. இந்த ரசம் நல்லா இல்லாட்டிக்கும் அவ்வளவு நல்லா இருக்கும் உறவுகளோட சேர்ந்து குடிக்க. ஏன்னா இப்போ வந்து நாங்கள் இறக்குவோம், அப்படியே கொதிச்சுன்னு வருது பாருங்க.
ம்
ரெண்டாவது கொதியும் வந்துட்டு நாங்கள் இப்படியே இறக்குவோம். கன நேரம் ரசம் ஒரு நாளும் கொதிக்க வைக்கக்கூடாது, இப்படியே இறக்குவோம். ரைட், சுட சுட விட்டு குடிப்போம் நாங்களே. என்ன
ஓ
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சிரட்டையில் தான் ரசம் குடிக்க போகிறோம். எல்லாம் அந்த தும்பெல்லாத்தையும் நல்ல வடிவாக சுரண்டி வச்சிருக்கிறோம்.
சிரட்டையில் குடிச்சா தான் சுடாது.
அப்படி இருக்குன்னு.
சிரட்டையில் குடிச்சா தான் சுடாது சுஜி.
ம் தும்பு கிளாஸ்
அதுக்காக ஓட்டை அகப்பேர அள்ளி விடுறீங்க.
சரியா.
அதுதான் அது சின்ன கரண்டி
இதில் வந்து இடைவெளி இருக்குது என்ன.
ம்
ம் சிரட்டை உள்ளுக்கு வச்ச ஊற்று.
ரைட், தம்பியாருக்கு தான் முதல் கொடுங்க.
ம் ம்
நீங்கள் குடிங்க.
அக்கா அக்காட்ட கொடுங்க.
முதல் உனக்கு தான் கொடுக்கணும்.
ஓ
இதோட இந்த தடிமன் எல்லாம்
போகணும்.
மைல் கணக்கில் ஓடும்.
காக்குந்தா கவனம் பிடிச்சிக்கொள், பிடிச்சிக்கொள்ளு.
மண்டை அடிக்குது,
சுடுதாண்டு பாருங்க,
நடுங்கு
சுட சுடதான்.
குடிக்க முன்னா
தூக்கி அடிக்குது.
இப்போ வந்து நானும் ஒரு இடத்துல இருப்பேன்.
இதுங்கோ அம்மா நல்லா தான் உண்மையாகவே
நாக்கெல்லாம் சும்மா
பிள்ளைக்கு சுறு சுறு.
ரசம்தான்.
உண்மையாகவே கிழமைக்கு ரெண்டு தரம் வச்சு குடித்தாலுமே அவ்வளோ பொறுமதி தான்.
ம் நல்ல த தடுமன் பிடிச்சிருந்தா இந்த
ம்
தடிமன் தான், அதுக்காக தான் இந்த விளையாட்டு.
தடுமனுக்கு
இப்போ இப்போ கூடுதலாக எல்லாருக்குமே தடிமன் காய்ச்சல் வந்து கொண்டு இருக்கு இந்தியாவில் பொதுவாக.
ம்
அம்மா சோறு போட்டு தான் சாப்பிட்றேன். நல்ல புழுங்கல் அரிசி சோறு, குத்தரிசி சோறோட உழைச்சி நடக்குது.
உள்ளாட்டி அடிக்கிறான். எங்களையும் திருடைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விட.
ஆனால் சில பேருக்கு வந்து சோறோட அப்படியே குழச்சி சாப்பிட தான் விருப்பம்.
ஆனால் எனக்கு அப்படி விருப்பம் இல்லை.
புத்தரி சோத்துக்குள்ள புத்தரி சோத்துக்குள்ள குழச்சி சாப்பிடும்.
எனக்கு அப்படி விருப்பம் இல்லை உண்மையிலுமே, இப்படி குடிக்க தான் விருப்பம்.
அக்கா என்ன சொல்லுது ரசம்?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ரைட், சோக்கா இருக்கு.
சோக்கா இருக்கு.
இது வந்து எங்களோட பெரியத்தை பெரியத்தைக்கு வந்து கன நாள் வந்து என்ன உடம்புல சுயநம் காரணமாக நிறைய நாளாலே வந்து அவள் ஹாஸ்பிட்டலில் இருந்தவ. என்ன
இருந்தவா. ஆனால் இப்போ எவ்வளவோ முன்னேற்றம்.
முன்னேற்றம் நடக்க மாட்டாமல் இருந்தவா இப்போ வந்து ஆள் வந்து நடந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கதைக்கவும் மாட்டாமல் இருந்தவா திடீரென இப்போ இந்த இப்போ கதைக்க வலிக்கிட்டா.
ம் ம் அந்த அளவுக்கு சுகர் அவாவை கொண்டு போய் விட்டுட்டு
ம் விட்டுட்டு அதான் சுகர் காரணமாக தான் இந்த இந்த நிலைமைக்கு போனவா.
ம்
இப்போ வந்து அளவாக வந்துட்டு
இப்போ இந்த இடத்துக்கு வந்து சுகர் சுகத்துக்கு வருது என்ன
ஓ
வந்துட்டு. ம் ஓ
இல்லை குளையல்.
உண்மையிலேயே நல்லா தான் இருக்கு. அந்த குடிக்க அந்த தடிமன் இல்லாமல் போகிற மாதிரி இருக்குது.
ம்
ஓ ஆளுக்கு வந்து ஆளுக்கு தான் கண்ணாலையும் முக்காலையும் வேற தொடங்கிட்டுது. ரசம் அவங்க கொஞ்சம் காரமாக இருக்கு போடாக்கா, காரமாக இருக்கா?
ஓ காய்ச்சல் ஆக்களுக்கு இப்படி சோத்துக்குள்ள விட்டு குழச்சி கொடுத்தா
ம்
சாப்பிடாதாக்களும் விரும்பி சாப்பிடுங்க. ரெண்டு வாய் சோறு கூடுதலா பாக்கியமாக இருக்கும்.
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எல்லாரும் சேர்ந்து என்ன ம்
அதுதான்
ரசம்
நல்ல ஒரு ரசம் அருமையாக இருக்கும். உண்மையாக நல்ல ஒரு சுவையாயும் நல்ல ஒரு அந்த குடிக்கக்குள்ளேயே எங்களோட உடம்புன்ற இதுக்கு அந்த வித்தியாசமான
சுவையும்
வித்தியாசம் தெரியுது.
ஒரு இதாக இருக்குது தானே.
ம் இதுக்கு வந்து நண்டு போட்டும் வச்சு கொள்ளலாம்.
ம்
ரசம் வந்து இப்போ கூடுதலாக மச்சத்துலேயும் வச்சு கொள்ளலாம்.
ம்
இப்போ இறைச்சி ரசம் உள்ள எலும்புகள் போட்டு வைக்கலாம், நண்டு ரசம் வைக்கலாம்.
இந்த வெள்ளிக்கிழமை
நேவலிக்கிழமை என்னபடியாக நாங்கள் ஃபுல்லாகவே தனியாக ஏன்னா நல்ல ஒரு முடக்குத்தான் ரசம் தான் வச்சுருக்குறோம்.
ரெண்டு சிரட்டை அடித்தாலும் காணும்.
ம் கரெக்டேப்பா.
இன்னும் ஒரு இன்னொரு சிரட்டை விடுங்கோ.
முடக்கத்தான் மூலிகை ரசம் ரெண்டாவது போய் கொண்டிருக்கு இப்போ.
ஓ
ஓ
அப்பா இது குடிச்சு முடியாத தம்பி பாருங்க, ஒரு விவரம் உண்டு வரும் எப்படின்னு.
ஓ ஓ
எல்லாம் அள்ளி சாப்பிடுவோம்.
இந்த முடக்கத்தான் அந்த அந்த ஓ அந்த
முடக்கத்தான் முடக்கத்தான் இலையெல்லாம் சாப்பிடணும்.
ம்
சாரெல்லாம் அப்படியே நல்லா அவிஞ்சு அந்த ரசத்தில் வந்து சேர்ந்துருக்கு.
ம்
இன்றைக்கு உண்மையிலேயே அருமையான ஒரு காணொளி உண்டானே.
ம்
நல்ல ஒரு சந்தோஷமாயும் இருக்குது, நல்ல ஒரு மூலிகை ரசத்தை குடித்த
ரசத்தை கொஞ்சம்
சரி,
மாதிரியும் இருக்குது.
அதான்
அப்போ நாங்கள் இன்றைக்கு இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம் என்ன.
முடிச்சு கொள்வோமா? ஏன்னா இப்படியான தருணங்கள் இனி எப்போ வருமோ வராதோ தெரியாது உண்மையிலேயுமே. ஒரு சில அதான்
அடுத்த தரம்
ஓ முடிச்சு கொள்ளுங்க, ரசத்தை முடிச்சு விட்றாங்க.
அப்படியோ ஒரு சில நாட்களில் தான் இப்படியான தருணங்கள் வரும். அதை வந்து நாங்கள் சந்தோஷமாகவே என்ன கொண்டு போக வேணும்.
ம்
உண்மையிலுமே சந்தோஷம். இந்த ஒரு ஒரு சின்னனா ஒரு சமையல்னாலும் ஒரு நிறைவான ஒரு ரசமாக தான் இருக்குதுன்னால என்ன
உண்மையாக தான்.
அது நல்லா தான் இருக்கு.
ம்
இதோட நாங்கள் இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம்.
முடிச்சு கொள்வோமோ?
நன்றி, வணக்கம்.